ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் பிரகாஷ் தனது தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கினார். ஈரோடு மாநகரில் புகழ்பெற்ற திண்டல் முருகன் கோவிலில் அமைச்சர் முத்துசாமி தலைமையில் நிர்வாகிகள் பக்தியுடன் சுவாமி தரிசனம் மற்றும் வழிபாட்டில் ஈடுபட்டனர். பிரச்சார வாகனத்தில் ஏறி தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். தனது பிரச்சாரத்தில் திமுக அரசின் சாதனைகளை பற்றியும் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் தனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் திமுக, காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகளை சேர்ந்த கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலரும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு திண்டல் மலையை அடுத்து காரப்பாறை, புதுமை காலனி, பாரதி நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரித்தனர். அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
நானும் ஈரோடு தானுங்க, சொந்த ஊர் மொடக்குறிச்சி, ஆனா நான் ஈரோட்டில் தான் இருக்கிறேன். அதனால நீங்க ஒரு இளைஞர்களுக்கு இளைஞருக்கு இந்த வாய்ப்பை அண்ணன் தலைவர் கொடுத்திருக்கிறாங்க. நீங்க எல்லாரும் நாளை நாளைய தமிழகம் தலை நிமிர, இந்த மோடி ஆட்சி அக அகற்றப்பட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். உதயசூரியன் கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டீசல் விலை டீசல் விலை குறைக்கிறப்போ உங்களுக்கு மொத்தமா குடும்பத்தில் இருக்கிற எல்லாம் நீங்க வாங்குற அரிசி பருப்பு விலை முதற்கொண்டு குறையும். அப்படி குறையிறப்போ குடும்ப சுமை வந்து கண்டிப்பா குறையும். அதே மாதிரிதான் இந்த பகுதியில அடிப்படை பிரச்சனைகள் எது இருக்கோ அது நமது மா மேயர் இருக்காங்க, நமது மாவட்ட செயலர் இருக்கிறாங்க, அண்ணன் சுப்பிரமணியன் அண்ணன் இருக்கிறாங்க, முத்துசாமி அண்ணன் இருக்கிறாங்க, இங்க நிர்வாகிகளா இருக்கிறாங்க, குமாரசாமி அண்ணன் இருக்காங்க, செந்தில் அண்ணன் இருக்காங்க, முருகேசன் அண்ணன் இருக்கிறாங்க, மணிதாஸ் அண்ணன் இருக்காங்க. எல்லா எல்லா கவுன்சிலர்ஸ் முதற்கொண்டு எல்லாம் உங்க வீட்டு பிள்ளைகளா தான் இருக்கிறோம். எல்லார்ட்டையும் உங்களுக்கு தெரியும். பாத்தீங்கன்னா நம்ம மேயர்லாம் மாநகராட்சியெல்லாம் பாத்தீங்கன்னா டூ வீலர்லயே தான் சுத்திட்டு இருப்பாங்க. எந்த மற்ற மற்ற கட்சி மாதிரி வந்து கார்ல ஏசி போட்டுட்டு சுத்துறவங்களாம் கிடையாது. அவங்களோட சேர்ந்து நானும் மக்கள் பணி செஞ்சுட்டு இருக்கிறேன். என்ன நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா வந்து இந்த பகுதியில இளைஞர் அணிக்கு சிவந்த முகத்துக்கு சொந்தக்காரர் படித்த.